தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு ஆதரவாக முதலமைச்சர் உத்தரவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய்க்கு ஆதரவாக முதலமைச்சர் உத்தரவு. தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். பெரிய கனவோடு ஆரம்பித்தார். ஆனால் கரூர் பிரச்சனைக்கு பிறகு நடிகர் விஜய் மனம் நொந்து போய் உள்ளார். மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் உள்ளார். பாஜக, அதிமுக இவை இரண்டும் தங்களுடைய கூட்டணிக்கு அவரை அழைத்தன. அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைந்தால் திமுக உறுதியாக தோல்வியடையும் இருநூறு தொகுதிகளில். இந்த நிலை இருந்தது. ஆனால் தற்பொழுது தமிழக வெற்றி கழக பொதுக்குழுவில் தமிழக வெற்றி கழகம் தலைமையில்தான் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்று தெளிவாக அறிவித்தனர். இது திமுகவுக்கு சற்று நிம்மதியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் இணைந்து போட்டியிட்டால் தாங்கள் வீட்டுக்கு போவதுதான், அதுதான் நிலைமை. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தனித்துதான் போட்டி என்று சொல்லியிருப்பதால் திமுக தலைமை நிம்மதி அடைந்துள்ளது. ஆகவே நடிகர் விஜயை யாரும் தாக்கி பேச வேண்டாம், உசுப்பேத்த வேண்டாம், அவரை உசுப்பேத்தி அதிமுகவுக்கு கொண்டு போய் விட வேண்டாம், அனுப்பிவிட வேண்டாம் என்று திமுக தலைமை திமுக தொண்டர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. திமுக மூத்த தலைவர்கள், திமுக பேச்சாளர்கள் யாரும் விஜயை தாக்கி பேசக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் தங்களுக்கு வெற்றி உறுதி என்று திமுக நம்புகிறது. அதிமுகவோடு இணைந்து போட்டியிட்டால் தோல்வி உறுதி என்று கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதனால் தற்பொழுது தனித்து போட்டி என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்திருப்பது திமுகவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஆகவே நடிகர் விஜயை திமுகவினரும் திமுக பேச்சாளர்களும் திமுக மூத்த தலைவர்களும் தாக்கி பேசக்கூடாது என்று திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளது.